நேற்று சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் நடத்திய போராட்டத்தில் கலந்து கொண்டவர் என்ற முறையில் அங்கு நடந்த சில நிகழ்வுகளை தங்கள் முன்பு பொதுமக்களுக்கு எடுத்துச் செல்லும் விதமாக கூறுகிறேன். போராட்டம் நடைபெறும் பொழுது அந்த போராட்டத்தை விசுவிசுப்பு வைப்பதற்காக ஒரு சில குண்டர்கள் thirumavalavan கொடி கட்டிய காரில் வந்து இடைஞ்சல் செய்தார்கள். நாங்கள் போராட்டம் மட்டுமே எங்களுடைய குறிக்கோள் என்பதால் அந்த இடத்தில் நிலைமையை நாங்கள் சரி செய்து அந்த கண்டன போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி முடித்து பார் கவுன்சிலுக்கு சென்று பார் கவுன்சில் தலைவரையும் துணைத் தலைவரையும் சந்திப்பதற்காக சென்று மனு கொடுப்பதற்காக சென்றிருந்தோம். அந்த மனுவை பாதிக்கப்பட்ட ராஜீவ்காந்தியுடைய சகோதரி நாச்சியார் அவர்கள் தயாரித்து வைத்திருந்தார்கள். அவர்களுடன் சென்று பார் கவுன்சில் செயலாளரிடம் அந்த மனுவை கொடுத்து வந்தோம். கொடுக்கும் பொழுது இதுவரை தமிழக அரசு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யவில்லை, நீங்கள் பார் கவுன்சில் சார்பாக உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு பொது நல வழக்கு சம்பந்தமாக மனு செய்து முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ய தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று செயலாளரிடம் கேட்டுக்கொண்டு அதன் பிறகு காயம்பட்ட ராஜீவ் காந்தியை மருத்துவமனையில் சென்று பார்த்தோம். மருத்துவமனையில் அவருக்கு பார்த்து கேட்க உடல்நிலை பற்றி கேட்கும் பொழுது முதுகு தண்டில் மூன்று எலும்புகளில் உள்ள நரம்புகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இன்னும் சிறிது காலம் மருத்துவமனையில் சிகிச்சை எடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது என்று கூறினார். மேலும் அந்த மருத்துவமனையிலிருந்து அவரை கட்டாயமாக விடுவிக்க வேண்டும் என்று தமிழக அரசிலிருந்து அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருவதாகவும் மருத்துவமனையை சார்ந்த அதிகாரிகள் என்ன செய்வது என்று முழித்துக் கொண்டிருப்பதாகவும் ராஜீவ்காந்தி என்னால் உங்களுக்கு எந்த தொந்தரவும் என்றால் சிகிச்சை முடியும் முன்னரே என்னை நீங்கள் வீட்டுக்கு அனுப்பிவிடுங்கள், நான் சென்று கொள்கிறேன் என்று அவர் கூறியதாகவும் நேற்று ராஜீவ்காந்தி கூறினார். முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யவில்லை என்ற ஒரு கண்டனம் எழுதும் பொழுது பாதிக்கப்பட்டவன் சிகிச்சை பெறக்கூடாது என்று மற்றொரு அழுத்தமும் கொடுக்கப்படுவதை தமிழக அரசின் முழுமையாக வழக்கறிஞர்கள் தமிழகம் முழுவதும் கண்டிக்க வேண்டும்.
பார் கவுன்சில் தரப்புல என்ன சொல்றாங்க சார் நிர்வாகிகள்?
பார் கவுன்சில் நிர்வாகிகள் தற்பொழுது அமைதியாக இருக்கிறார்கள். காரணம் அவர்கள் தான் கேட்க வேண்டும். பார் கவுன்சில் உறுப்பினர்கள் உறுப்பினர்களும் தலைவர்களும் அங்கு நடந்த தாக்குதல் நிகழ்ச்சியினுடைய சிசிடிவி காட்சிகளை பத்திரப்படுத்தி வைக்கும் சொல்லி நேற்று நாங்கள் மனுவில் கூறிவிட்டோம்.
வழக்கறிஞர்கள் சார்பாக ஏதாவது பிரைவேட் கேஸ் பதிவு பண்றதுக்கான வாய்ப்புகள்?
இதுவரைக்கும் இல்ல. பார் கவுன்சில முறையிடும் பொழுது எங்களுக்கு அதை விட ஒரு பெரிய அமைப்பு எதுவும் கிடையாது. பார் கவுன்சில் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்த்துவிட்டு தீபாவளிக்கு அப்புறம் அதற்கான நடவடிக்கையில் தமிழகம் முழுவதும் வழக்கறிஞர்கள் ஈடுபடுவார்கள்.